இந்திய கூட்டணி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சுதா சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் தீவிர பிரச்சார துவக்கம். பாராளுமன்ற தேர்தல் முதல் கட்டமாக தமிழகம் மற்றும் புதுவையில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இதற்காக அனைத்து கட்சி வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டு வேட்புமனு தாக்கல் செய்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொள்ளிடம் ஒன்றியத்தில் இந்திய கூட்டணி சார்பாக மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பாக வழக்கறிஞர் சுதா அறிவிக்கப்பட்டு இன்று மயிலாடுதுறை பொறுப்பு அமைச்சர் சிவ மெய்யநாதன், சட்டமன்ற உறுப்பினர் சீர்காழி பன்னீர்செல்வம், பூம்புகார் நிவேதா எம் முருகன், மயிலாடுதுறை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார், மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் மற்றும் கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தை, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மூவேந்தர் முன்னேற்ற கழகம் நிர்வாகிகளுடன் கை சின்னத்தில் வாக்கு கேட்டு திறந்தவெளி வாகனத்தில் பொதுமக்களிடையே பரப்புரை செய்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். முன்னதாக கொள்ளிடம் ஒன்றியத்திற்குட்பட்ட அளக்குடியில் பிரச்சாரத்தை துவங்கிய கோதண்டபுரம், புதுப்பட்டினம், தாண்டவன்குளம், ஆச்சால்புரம், கொள்ளிடம், தைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் இந்திய கூட்டணி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வழக்கறிஞர் சுதா தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார். பிரச்சாரத்தில் பேசுகையில் ராகுல் காந்தி ஆட்சி அமைத்தால் பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும், மயிலாடுதுறை வளர்ச்சிக்கு பாடுபடுவேன் எனவும் தெரிவித்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார். முன்னதாக பிரச்சார வாகனம் வராததால் இரண்டு மணி நேரம் பிரச்சார வாகனத்திற்காக கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் வேட்பாளர் காத்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
கூட்டணியின் காங்கிரஸ் இயக்கத்தின் வெற்றியாளர் சகோதரியார் கறிஞர் ஆர் சுதா ராஜன் அவர்கள் வெற்றியின் சின்னமாம் கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு கும்பிட்ட கரத்தோடு உங்கள் தேடி வந்து கொண்டிருக்க அருமை வாக்குப்படை நடக்கின்ற வருகிறார், கரத்தோடு வருகிறார், படித்தவர், பண்பாளர் வருகிறார். இறுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களின் உருக்கு மன்றத்தில் குரல் கொடுக்கின்ற நாடாளுமன்றத்தில் கொடுப்பதற்கு மக்கள் வாய்ப்பினை தாருங்கள் ஐயா, தாருங்கள் அம்மா, தாருங்கள் தாருங்கள். நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் பொன்னான வாக்குகளை கை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என்று ஆர் சுதா அவர்கள் வெற்றியின் சின்னமாம் கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு கும்பிட்ட கரத்தோடு வருகிறார். வீடில் இரு வேட்பாளருடைய வாகனத்திற்கு முன்பாக செல்லுகிற இருசக்கர வாகன தோழர்கள் விரைவாக செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். வீடுகள் இல்லாத பகுதிகளில் விரைவாக செல்லும்படி கேட்டுக்கொண்ட குரலுக்கு.
கிராமப்புறத்தில் மட்டுமல்ல, நகரப்புறத்திற்கும் ஊரக வளர்ச்சி வேலைவாய்ப்பு திட்டத்தை விரிவுபடுத்துவேன் என்று கூறியிருக்கின்றார். அதே போன்று.